அன்பு நேயர்களே, விந்து என்பது வெறும் உடலின் திரவம் அல்ல. அது உயிரின் ஆற்றல், சிந்தனையின் தீ, ஞானத்தின் விதை. அந்த ஆற்றலை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் நம் வாழ்க்கையின் திசை மறைந்திருக்கிறது. சுய இன்பம் என்பது தற்காலிக இன்பத்தை தரும். ஆனால் அதன் பின் உயிர் தளர்ச்சி, மன சோர்வு, ஆன்மா மங்கல் ஆகியவை ஏற்படுகின்றன. விந்து விட்டவன் நொந்து கெடுவான் என்ற பழமொழி ஒரு எச்சரிக்கை அல்ல, ஒரு விழிப்புணர்வு. விந்து தாங்கும் ஆற்றல்தான் பிராணசக்தி, அதை காக்கும் மனம்தான் ஞானம். இந்த வீடியோவில் காம ஆற்றலை kumdalini ஆற்றலாக மாற்றும் ஆன்மீக ரகசியத்தையும், சுய இன்பத்தை ஒளியாக மாற்றும் சித்தர்களின் ஞானத்தையும் ஆழமாக பார்ப்போம். விந்து ஓர் துளி உயிரின் ஒளி, அதை காக்கும் மனமே தெய்வம். இதுவே ஞான தேடல், உடலிலிருந்து ஆன்மாவிற்கு, ஆசையிலிருந்து ஒளிக்கான உள்பயணம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, வணக்கம். உங்களுக்கு தெரியுமா, உயிர் உடலின் ஓசையில் மட்டுமில்லை, நம்முள் ஒலிப்பதாயிருக்கும் ஒரு நுட்பமான பிரகாசம். ஒரு நிமிடம் நம் சுவாசத்தை கேட்போம். அது உள்ளே வெளியே ஓடும் போது நம் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் ஆற்றலின் துடிப்பை உணர முடிகிறதா? அந்த ஆற்றலே நம்மை உருவாக்கும் தீ, நம்மை தாங்கும் சக்தி, நம்மை தாண்டி அழைக்கும் ஒளி. விந்து ஓர் துளி உயிரின் ஒளி. சித்தர்கள் ஒரு வியப்பான உண்மையை சொன்னார்கள். விந்து ஓர் துளி உயிரின் ஒளி. இது ஒரு கவிதை அல்ல, இது மனித உடலின் மறைஞானம். உயிரை உருவாக்கும் ஆற்றல் அதே உடலில் ஓடும்போது அது சிந்தனையின் தீயாக மாறும், உள் உணர்வின் ஒளியாக மாறும். அதனால்தான் சித்தர்கள் விந்தை வெறும் உடல் திரவம் அல்ல, உயிரின் சார அமிர்தம் என்று பார்த்தார்கள். ஆசையின் பின்னால் கிடக்கும் ஆற்றல் என்ன? ஒரு உண்மை சொல்லட்டுமா? நம் உள்ளே எழும் காம ஆசை அது பாவம் அல்ல, அது குற்றம் அல்ல, அது தெய்வம் கொடுத்த சக்தியின் எழுச்சி. ஆனால் அந்த ஆற்றலை எப்படி நடத்துகிறோம் என்பதே நம்மை உயர்த்தும் அல்லது தாழ்த்தும். சித்தர்கள் சொல்வார்கள், ஆசை தீ அல்ல, அந்த தீ எந்த திசையில் செல்கிறது என்பதே முக்கியம். ஒரே தீ உணவை சமைக்கும், அதே தீ வீட்டையே எரிக்கும். அதேபோல் காம ஆற்றல் ஒரு திசையில் சென்றால் சோர்வு, மற்றொரு திசையில் சென்றால் ஞானம். சுய இன்பத்தின் பின்னணி என்ன? சுய இன்பம் தருவது உடனடி இன்பம். ஆனால் அதற்கு பின்பு மனதில் ஏற்படும் வெறுமை, உடலின் சோர்வு, உள்ளார்ந்த அமைதி குறைதல். இது தண்டனை அல்ல, இது உடல் சொல்வது, நான் எனது ஆற்றலை தற்காலிக இன்பத்திற்காக வீணாக்கிவிட்டேன். இந்த உள் உணர்வை சித்தர்கள் ஒரு முக்கிய அறிவுறுத்தலாக எடுத்தார்கள். விந்து விட்டவன் நொந்து கெடுவான். இதன் பொருள் பயமுறுத்தல் அல்ல, ஆற்றல் வீணாகும் போது உயிரின் ஒளி மங்குகிறது என்பதை நினைவூட்டல். காம ஆற்றலை குண்டலினியாக மாற்றுவது எப்படி தெரியுமா?
kumdalini உடலின் அடிப்பகுதியில் உறங்கும் ஒரு நுட்பமான சக்தி. அது எழும்பும் போது சிந்தனை மாறும், உள்ளம் திறக்கும், உள்ளே ஒளி பதிவாகும். ஆனால் அது எப்படி திறக்கிறது? சித்தர்கள் சொல்வது, காம ஆற்றலே குண்டலினியின் முதல் அடி. அந்த ஆற்றலை கீழே வீணாக்காமல் மேலே எழுப்பினால் மனம் சூரியன் போல பிரகாசிக்கும், சுவாசம் நெடிய தியானமாகும், சிந்தனை கத்தி போல கூர்மையாகும், உள்ளம் அன்பால் நிரம்பும், ஆன்மா அமைதியின் ஒலி கேட்க தொடங்கும். இதுதான் ஆசை ஆற்றல் ஆற்றல், ஓட்டம் ஓட்டம், ஒளி என மாறும் தருணம். காம எண்ணங்களை கட்டுப்படுத்த சித்தர்கள் காட்டிய 7 படிகள். கவனிப்பு: ஆசை எழும்புகிறதா? அதை பார்க்க மட்டுமே. சுவாசம்: ஆழமாக சுவாசித்தால் ஆசை அமைதியாகிறது. உள் திருப்பம்: அந்த ஆற்றல் மேலே நோக்கி நகரட்டும் என்று மனதை பயிற்சி செய்யும். உடல் சமநிலை: யோகாசனம், மெதுவான நடை, உடல் சூடு ஒழுங்காகும். எண்ண மாற்றம்: ஆசையை ஒளியாக மாற்ற மனத்தை தயார் செய்தல். உள்ளொளி: சில நேரங்களில் கண்கள் மூடும்போது மெல்லிய ஒளி தெரியும். அது ஆற்றல் மேலெழும் அறிகுறி. அமைதி: ஆசை தன் வடிவத்தை மாற்றிய பின் ஏற்படும் ஆழமான அமைதி. விந்து காக்கும் மனமே தெய்வம். சித்தர்கள் தெய்வத்தை மலைகளிலும் கோயில்களிலும் அல்லது வானத்திலும் தேடவில்லை. அவர்கள் தேடியது மனிதனின் உள்ளே. ஏனெனில் உள்ளே எழும் உயிரின் சக்தியையே அவர்கள் தெய்வமாக பார்த்தார்கள். அந்த சக்தியை தாங்கும் மனம், அதுவே தெய்வ மனம். அந்த மனம் ஆசையை ஒளியாக்கும், சிந்தனையை உயர்த்தும், கவனத்தை கூர்மையாக்கும், தன்னை அறியும் பாதையில் இட்டுச் செல்லும். அதனால்தான் அவர்கள் சொன்னார்கள், விந்து காக்கும் மனமே தெய்வம். உள் ஒளியை கண்ட மனிதன், ஒரு மனிதன் உள்ளிருந்து ஒளி எழும்பிய பின் அவன் மாறிவிடுவான். அவன் இனி இன்பத்தை வெளியில் தேட மாட்டான், அமைதியை வெளியில் எதிர்பார்க்க மாட்டான். அவனுக்கு தேவையான அனைத்தும் நேரே அவனின் உள்ளே கிடைக்கும். அவனின் நடை கூட மாறும், அவனின் குரல் மாறும், அவனின் பார்வை பக்குவமடைந்து ஆழமடைந்துவிடும். இது மாயை அல்ல, இது ஆன்மீக வளர்ச்சி. மனிதன் ஒளிக்குள் நடக்கும் தருணம். இப்போது நீங்கள் சுவாசியுங்கள் ஆழமாக. உள்ளே எழும் ஒளியை கற்பனை செய்யுங்கள். அந்த ஒளி உடலின் அடியிலிருந்து மெல்ல மேலே எழுகிறது. அது உள்ளத்தை நிறைக்கிறது, மனதை தூய்மைப்படுத்துகிறது, ஆசையை ஆற்றலாக்குகிறது, ஆற்றலை ஞானமாக்குகிறது, ஞானத்தை ஒளியாக்குகிறது. மனிதன் இன்பத்தைப் போல அல்ல, ஒளியை தேடத் தொடங்குகிறான். அதுவே உடலிலிருந்து உயிருக்கு, உயிரிலிருந்து ஆன்மாவிற்கு செல்லும் மகா பயணம். உயிரின் ஒளி வெளியே காண்பதல்ல, உள்ளே எழுப்புவதுதான்.